கண்ணனுக்கு திருமணமாகி ஒரு வாரமே ஆகியிருந்தது. kannan விருப்பம் இல்லாமல் கவிதாவை அம்மாவின் விருப்பத்தை மறுக்க முடியாமல் திருமணம் செய்து கொண்டான். வேறு வழி இல்லாமல் அவளுடன் வாழ்க்கையை வாழத் தொடங்கினான். கவிதாவுக்கு கண்ணனை மிகவும் பிடித்திருந்தது. ஆனால் விருப்பம் இல்லாமல் தான் தன்னை திருமணம் செய்து கொண்டான் என்பது அவன் நடந்து கொள்ளும் விதத்திலேயே கவிதாவுக்கு புரிந்துவிட்டது. இரவு நேரத்தை தவிர அவளுடன் அவன் இதுவரை இருந்ததில்லை. அவளுடன் அதிகம் பேசுவதும் இல்லை. கணவனுக்கு பிடித்தது பிடிக்காதது என அனைத்தையும் தன் மாமியாரிடம் கேட்டு தெரிந்து வைத்து கொண்டாள். கவிதாவுக்கு சமைக்க தெரியாது. கவிதா அவள் பெற்றோருக்கு ஒரே பொண்ணு. செல்லமாக வளர்க்கப்பட்டவள். நன்கு படித்து பார்ப்போர் கண்களை பறிக்கும் அழகுடையவள். ஆனால் கண்ணனுக்குத்தான் கவிதா மேல் இதுவரை எந்த ஈர்ப்பும் வந்ததில்லை. திருமணத்திற்கு எடுத்த விடுமுறை நாட்கள் முடிந்து வேலைக்கு தயாராகி கொண்டிருந்தான் kannan. அம்மா சமைத்து வைத்த லஞ்ச் பேக்கை எடுக்க சமையலறை நுழைந்தவன் கவிதா பாத்திரம் கழுவி கழுவிக்கொண்டிருந்தாள். அவளிடம் கூட சொல்லாமல் அம்மா அம்மா என கத்த கவிதா திரும்பி பார்த்தாள். என்னங்க வேணும்? ஒன்றும் வேணாம். அம்மா அம்மா எங்க இருக்கீங்க? இதோ வாரேன் கண்ணா என குரல் கொடுத்தவாறே உள்ளே நுழைந்தார் கண்ணனின் அம்மா. அம்மா லீவு முடிஞ்சு ஆஃபீஸ் கிளம்புறேன், நைட்டு சாப்பாட்டுக்கு பிரியாணி செஞ்சு வைங்க என்றான். சரி கண்ணா, பார்த்து மெதுவாக போயிட்டு வா என்று சொல்லி அனுப்பி வைத்தார். தன்னிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் சொல் செல்கிறாரே என மனம் வருந்தியவாறே பாத்திரத்தை கழுவத் தொடங்கினாள். கவிதாவின் முகம் வாடியதும் அதை புரிந்து கொண்ட மாமியார், கவிதா ஃபீல் பண்ணாத, போக போக அவன் மாறிடுவான் என ஆறுதல் கூற, அத்தை ஒன்று கேட்கவா? சொல்லுமா. அவர் இன்னைக்கு உங்களை பிரியாணி செய்ய சொன்னாருல்ல? ஆமா, நான் செய்யட்டுமா? உனக்கு சமைக்க தெரியுமா? இல்லை அத்தை, தெரியாது. அப்புறம் எப்படி கவிதா? நீங்கள் சொல்லி கொடுங்க அத்தை, நான் செய்கிறேன் என்றாள். அவருக்கு பிடிச்சதை நானே என் கையால் நானே செஞ்சு கொடுக்கணும்னு ஆசையாக இருக்கத்த. நல்ல பொண்ணுமா நீ. சரி, இப்போ வேலையை முடிச்சுட்டு போய் ரெஸ்ட் எடு. அவன் நைட்டு வீட்டுக்கு வர மணி ஏழு ஆகிடும், நம்ம சாயங்காலம் சமைப்போம் என்று கூறி அனுப்பி வைத்தார். வேலைகளை முடித்துவிட்டு தன்னுடைய செல்போனை எடுத்தவள் பிரியாணி செய்வது எப்படி என்று ஒவ்வொரு வீடியோவாக பார்த்து கொண்டிருந்தாள். அவள் வெகு நேரம் செல்போனை பார்த்தவாறே இருக்க அதை பார்த்த மாமனார் அவர் மனைவியிடம் சென்று, அங்க பாரு, உன் மருமக போனும் கையுமா இருக்கிறா. நான் நினை நான் நிற்கிறது கூட தெரியாம அப்படி என்னத்தை தான் பார்க்குறாளோ, நீ பொண்ணு பார்த்த லட்சணத்தை பாரு என்று தலையில் அடித்துக்கொண்டே தன் அறை புகுந்தார். மருமகள் வெகு நேரம் என்ன செய்கிறாள் என்று தெரிந்து கொள்ள மெல்ல கவிதாவின் அறை கதவு அருகே நின்று கொண்டு கவனித்தார். பிரியாணி செய்வது எப்படி என்று செல்போனில் பார்க்கிறாள் என்று போனில் இருந்து வந்த சத்தம் கேட்டு மாமியார் புரிந்து கொண்டாள். கணவனுக்காக ஆசை ஆசையாய் சமையல் செய்ய துடிக்கிறாள் என்று புரிந்து கொண்டு அங்கிருந்து நகன்றார். மாலை ஐந்து மணிக்கெல்லாம் சமையலறை நுழைந்தாள் கவிதா. செல்போனில் பார்த்ததை வைத்து மாமியாரை அழைக்காமலேயே சமையலை சமைக்கத் தொடங்கினாள். செல்போனில் கூறிய அளவுகளை வைத்து பிரியாணி செய்து முடித்தாள். கொஞ்சம் சிக்கன் குழம்பும் சாதம் மற்றும் ரசம் சமைத்து வைத்திருந்தாள். கவிதா சமைக்கத் தொடங்கியதும் மாமியார் எட்டி பார்க்க கவிதா பரபரப்பாக சமைப்பதை தூரமாக நின்று பார்த்துவிட்டு அவளே சமைக்க பழகட்டும் என்று விட்டுவிட்டார்.
இரவு எட்டு மணி ஆனதும் வேலை முடிந்து வீட்டிற்கு வந்த kannan பேக்கை டேபிளில் வைத்துவிட்டு குளிக்கச் சென்றான். கண்ணனுக்காக அனைத்தையும் டைனிங் டேபிளில் எடுத்து வைத்தாள். குளித்து முடித்து உடையை மாற்றிக்கொண்டு சாப்பிட வந்தான் kannan. இரவு சாப்பாடு சாப்பிட குடும்பமே ஒன்றாக உட்கார்ந்திருந்தனர். புதிதாக திருமணமாகி வந்திருந்த மருமகள் கவிதா தான் சமைத்த உணவை எல்லாம் கொண்டு வந்து வைத்தாள். அனைவருக்கும் இலை போட்டு சாப்பாடு வைத்து அன்போடு பரிமாறினாள். எம்மா கவிதா, நீயும் ஒரு இலை போட்டு உட்கார்ந்து சாப்பிடு என மாமியார் சொல்ல, இல்ல அத்தை, நீங்க சாப்பிடுங்க, நான் அப்புறம் சாப்பிடுறேன் என்று கூறியதும், உனக்கென்று சாப்பிட ஒரு நேரமா, அதான் எல்லாத்தையும் எடுத்து வந்து வச்சிட்டல்ல, அவங்க அவங்களுக்கு தேவையானதை அவங்களே போட்டுக்கொள்வாங்க, நீயும் உட்கார்ந்து சாப்பிடு என்று மாமியார் சொல்ல, சரிங்க அத்தை என்று கவிதாவும் சாப்பிட உட்கார்ந்தாள். கவிதாவும் அவர்களோடு உட்கார்ந்து சாப்பிட தொடங்கினாள். என்னம்மா சாப்பாடு இது, எப்பவும் நல்லா தானே சமைப்பீங்க, இன்னைக்கு உங்களுக்கு என்ன ஆச்சு, பிரியாணியா இது, வாயில வைக்கவே முடியல, உப்பே இல்லை, ஒரே காரம், நெய்யை தலைகீழா கொட்டி வச்ச மாதிரி இருக்கு, மோசமா இருக்கு, கறியெல்லாம் வேகவே இல்லை, வாயிலேயே வைக்க முடியல என kannan கேட்க, அது ஒன்றும் இல்லைடா, உன் பொண்டாட்டி தான் சமைச்சா, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், நீ சிக்கன் குழம்பு கொஞ்சம் ஊற்றி சாப்பிடு கண்ணா என்று அவன் அம்மா சொல்ல கவிதாவின் முகம் வாடியது. கண்ணனும் சிக்கன் குழம்பை ஊற்றி சாப்பிட தொடங்கினான். அம்மா, குழம்பு ஒரே உப்பு, வாயில வைக்க முடியல, இதெல்லாம் சாப்பாடா, மனுஷன் சாப்பிடுவானா என kannan திட்ட, மருமகளே உனக்குத்தான் சமைக்க தெரியாதுல்ல, வயசான காலத்துல இப்படி செஞ்சு வச்சு சாப்பிட முடியாம பண்ணிட்டியே என மாமனார் முகத்தை திருப்ப கவிதாவின் கண்களில் கண்ணீர் தாரை தாரையாய் வழிந்தது. டே கண்ணா, உனக்கு சாப்பிட பிடிக்கலன்னா ரசம் ஊத்தி அந்த அப்பளம் எடுத்து சாப்பிடு, இல்லைன்னா ஏதாவது ஹோட்டல்ல போய் சாப்பிடு, சும்மா அந்த பிள்ளையை திட்டிகிட்டே இருக்காத. ஏம்மா நீ அழுகிற, இதை சமைக்கிறதுக்கு தான் போனும் கையுமா இருந்தியாக்கும் என மாமனார் கேட்க, ஏங்க சும்மா இருங்க, எனக்கு ஒன்றும் வேண்டாம், நிம்மதியாக சாப்பிடக்கூட முடியல என்று வேலை பளுவில் இருந்த டென்ஷனில் kannan கத்தினான். அம்மா, நாளையில இருந்து நீயே சாப்பாடு செய், அவ ஒன்றும் செய்ய வேண்டாம் என சொல்ல அவள் கண்கள் மீண்டும் மீண்டும் கலங்க, எப்போ பார்த்தாலும் உங்க மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருக்காதீங்க என்று முணுமுணுத்து கொண்டே சாப்பிடாமல் எழுந்திருக்க முயன்றவனை கண்ணீருடன் பார்த்தாள் கவிதா. டே கண்ணா, கோபப்படாதடா, அவ உனக்கு ஆசை ஆசையா சமைச்சாடா, முதல் தடவையா புருஷனுக்கு பிடிச்சதை செய்யணும்னு ரொம்ப ரசிச்சு ரசிச்சு சமைச்சாடா, ருசி இல்லை என்று திட்டுற, ருசி இல்லைனாலும் அந்த சாப்பாட்டுல அவ்வளோ பாசம் இருந்துச்சுடா, நீ பாராட்டலைன்னா கூட பரவாயில்ல, திட்டாதடா, அவளுக்கும் ஆசை இருக்கும்ல உனக்கு சமைச்சு கொடுக்கணும்னு, இப்ப பாரு அவ மனசு உடஞ்சி அழுகுறா, உன்னோட ஒரு வார்த்தை எப்படி அவ மனசை பாதிச்சிருக்கு பாத்தியா, இனிமே அவ மனசை கஷ்டப்படுற மாதிரி பேசாதடா அம்மா சொல்ல சிறிது நேரம் அமைதியாக இருந்தவன், சரிம்மா இனிமே ஒழுங்கா சமைக்க சொல்லுங்க என்றான். என்னை மன்னிச்சிடுங்க மாமா அத்தை, என்னை மன்னிச்சிடுங்க என்றாள். நீயும் என்ன மன்னிச்சிடு, வேலையில இருந்த டென்ஷன்ல நானும் தெரியாம பேசிட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்க தானே திட்டுனீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை என தன் முந்தானையால் கண்ணீரை துடைத்தாள் கவிதா. நீ உங்க வீட்டில் சமையல் செய்ததே கிடையாது, இப்பதான் சமைக்கிற, நீயும் நல்லா சமைக்க கற்றுக்கொள்ள, நான் உனக்கு கற்றுத்தரேன். என்னோட சமையல் என்னோட பிள்ளைக்கு பிடிக்கும், என் புருஷனுக்கு தான் பிடிக்காது.
அவருக்கு அவங்க அம்மா சமையல் தான் பிடிக்கும். வேணும்னா உன் மாமனாரை கேளு என சொல்ல கவிதா மாமனாரின் முகத்தை பார்க்க, இப்போ உண்மையை சொன்னா அடுத்த வேளை சோறு கிடைக்காது என பொண்டாட்டி சமையல் தான் பிடிக்கும். ஏங்க வாயில இருந்து தான் வார்த்தை வருது, மனசுல இருந்து வரலையே. மனசுல தோணுறத உங்க மருமக கிட்ட சொல்லுங்க. எனக்கு எங்க அம்மா சமையல் தான் பிடிக்கும். kannan எப்படி உன் சமையல் கிட்ட மாட்டிக்கிட்டானோ நானும் என் பொண்டாட்டி கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். இப்போ பாத்தியாமா என் வீட்டுக்காரர் சொன்னதை? இது மாதிரி உன்னோட பிள்ளைக்கும் உன்னோட சமையல் தான் பிடிக்கும். நாம் சமைக்கிற சாப்பாடு நம்ம கணவருக்கெல்லாம் பிடிக்காது, நம்ம பிள்ளைங்களுக்கு தான் பிடிக்கும். இதுக்கெல்லாம் கவலைப்படாதே மாமியார் சொல்ல, அம்மா உங்கள் மருமகளுக்கு நாளையில இருந்து நீங்கள் சொல்லி கொடுங்க என்றான். அத்தை நாளையிலிருந்து சமைக்கிறேன் அத்தை. ஏங்க இந்த ரசம் உங்களுக்காக ஆசையாக செஞ்சேன், சாப்பிடுங்க தயக்கத்தோடு கேட்டாள். ஒரு கரண்டி ஊத்து என்று ஒரு கிண்ணத்தில் வாங்கி சாப்பிட கவிதா நல்ல அருமையாக இருக்கு, இன்னும் கொஞ்சம் கொடு என்று வாங்கி சாப்பிட்டான். அனைவரும் சாப்பிட்டு முடித்து உறங்கச் செல்ல கவிதா அனைத்து வேலைகளையும் செய்து முடித்துவிட்டு உறங்கச் சென்றாள். கையில் ஒரு டம்ளர் பாலுடன் உள்ளே நுழைந்த கவிதா கையில் இருந்த பாலை கண்ணனிடம் நீட்ட பாலை வாங்கி வாயில் வைத்தவன் முகம் மாறியது. அதை கவனித்த கவிதா, என்னாச்சுங்க? பாலில் சுகர் போட்டியா? ஏங்க பாலில் சுகர் பத்தலையா? நான் சுகர் போட்டுத்தான் கொண்டு வந்தேன் என்றாள். அப்போ நான் சும்மா சொல்கிறேனா? இந்தா இதை குடிச்சு பாரு என்றான். அதை வாங்கி குடித்தவள் பயந்தவாறே சுகர் சரியாதானே இருக்கு என்று பதட்டத்தில் நிற்க, எங்க கொடு என்று வாங்கி குடித்துவிட்டு சிரித்து கொண்டே, அட ஆமா நீ குடித்ததும் சுகர் அதிகமாக தான் இருக்கு, இங்கே வா, சுகர் இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது என்று அவள் கையை பிடித்து இழுத்து மடியில் விழுந்தவள் உதட்டில் சுகர் எடுத்தான் முதல் முறையாக.